வணக்கம், உங்களுடைய அன்பு சகோதரர். Thayavu seithu வலைஒலி. என்னை நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போது இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதை நான் ஒரு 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 வாரம் 10 நாளைக்கு முன்னாடி தொலைக்காட்சியில் பார்த்தேன். பார்க்கும்போது கோயம்புத்தூரில் வந்து அவரை கைது செய்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது பார்த்தா ஒரு பெண் அமைப்பு நிறைய பேர் பார்த்தா செருப்பு தூக்கிட்டு வந்து பயங்கரமாக சத்தம் போட்டாங்க. வரவேற்க வேண்டிய விஷயந்தான். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, பெண்களை அவர் இழிவாக பேசினார் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் அந்த அமைப்பை சேர்ந்தவர் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தாங்க. கையில் செருப்பு காலில் எப்படி அதில் வெயிலில் தாங்கிக்கிட்டு காலில் அந்த செருப்பை கழட்டி பயங்கரமாக காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இவர்கள் வந்து இந்த அதே கோயம்புத்தூர் பக்கத்தில் தான் பொள்ளாச்சி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பொள்ளாச்சியில் வந்து பல பெண்கள், அது எல்லாத்துக்கும் இந்த உலகமே அறிந்த விஷயம், உலகமே ரத்தம் கொதிச்சது. அந்த சம்பவத்தை பார்த்து ரத்தம் கொதிச்சது. ஒரு பெண்ணை போட்டு அடிக்கிறான் பெல்ட்டா, அந்த பிள்ளை அண்ணா விட்டுருங்கண்ணா, என்னை இது மாதிரி தான் ஃப்ரெண்டுன்னு தான் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களான்னு கதறுது. இதை பார்த்து அந்த பெண் அமைப்புகளுக்கு ரத்தம் கொதித்ததா அப்படிங்கிற எனக்கு தெரியல. அவங்க ஒருவேளை ரோட்டை இறங்கி இப்படி போராட்டம் பண்ணாங்களா எனக்கு தெரியல, நான் பார்க்கல. பண்ணியிருந்தால் சந்தோஷம். இப்படி பண்ணாமல் இதுக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்களை என்ன சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. மக்களே சொல்லிக்கிங்க, சரிங்களா? போராட்டம் பண்ணுறது தவறில்லை, எதிர்ப்பு பண்ணுறது தவறில்லை. எதிர்ப்பு நியாயமாக காட்டுங்க, எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். சரியா? சவுக்கு சங்கர் நல்லவரா கெட்டவரா அல்லது அவர் யாரு அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. ஒருத்தன் தப்பு செய்திருக்கான், அதுக்கு வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும், காவல்துறை தண்டிக்கும், அதெல்லாம் ஓகே. உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு இப்படித்தான் செருப்பை தூக்கிட்டு தான் பண்ணணுங்கிறது இல்லை. அப்படியே செய்திருந்தாலும் தவறில்லை. ஆனால் நீங்கள் இதை விட கொடுமையாக, இவர் வந்து ஒரு பெண்களை தவறாக பேசிவிட்டார், அது எல்லாருமே கண்டிக்கிறாங்க, அது யாரும் வரவேற்கல. அதை விட மோசமாக, அதை விட கொடுமையாக, அதை விட கேவலமாக நடத்தப்பட்ட பெண்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீர்களா? ரோட்டில் இறங்கி சாலையில் இறங்கி போராட்டம் செய்தீர்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அப்படி ஒருவேளை செய்திருந்தால் சந்தோஷம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் அவங்கள தொலைக்காட்சியில் பார்த்தவங்களெல்லாம் யாரையும் அதில் அந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு கலந்துக்கிட்ட மாதிரி நான் பார்க்கல. சரி, அப்புறம் பார்த்தா அங்கே எங்கேயா மதுரையா தொடப்பக்கடையை தூக்கிட்டு கும்பிட்டு கொய்யா கொய்யான்னு உடையாடுறாங்க. அப்புறமா அவங்க யாரோ தொலைக்காட்சிக்காரன் வந்து பேட்டிக்காரத்தை எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க, எதா வந்தா கூப்பிட்டாங்க வந்தான்னு சொல்லிது. அது தப்பு இல்லை. நீங்கள் அது ஒரு பெண்கள் தானே, இப்படி வந்து எதுக்கு தெரியாமல் நீங்கள் போய் தொடப்பக்கட்டையை எடுத்து ரோட்டில் அலையலாமா? எத்தனை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்காங்க, அசிங்கப்படுத்தப்பட்டிருக்காங்க, எத்தனை சிறுமிகள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காகலாம் நீங்கள் வந்து ஏன்னா தொடப்பக்கட்டை எடுத்து நின்னீங்களா? அதுக்காக வந்து நான் சவுக்கு சங்கருக்கு சாதகமாக பேசுறன்றது கிடையாது. முறை தவறி என்னன்னு தெரியாம நீங்க எதுக்கு இறங்கி செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து தவறான விஷயம். பெண்கள் Thayavu seithu இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கலந்து கொள்ளாதீங்க. இப்போ பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. என்னன்னே தெரியாம இறங்கி பண்றீங்க பாருங்க, அது ரொம்ப கேவலமான விஷயம். இனிமேல்னாலும் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அப்புறம் நேற்றைய தினம் ஐயா மரியாதைக்குரிய பழ கருப்பையா அவர்கள் மூத்த தலைவர், அவருடைய தொலைக்காட்சியில் பார்த்தேன் அவருடைய பேது. அவர் வந்து கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் அவர்களை வந்து ஆதரித்து பேசின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு அந்த நிலைப்பாடு இருக்குது. அவர் சொன்ன கருத்தின் அடிப்படையில் நிலைப்பாடு இருக்குது. அவர் என்ன சொன்னார்னா, ஒரு குற்றச்சாட்டு 100 கோடி மக்களுடைய பிரதிநிதியாக ஒருத்தன் குற்றச்சாட்டு வைக்கிறான். அந்த குற்றச்சாட்டு அந்த பெண்களை பற்றி இழிவாக பேசியதை இதுவரைக்கும் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அது முழுமையாக அவர் மீது, சவுக்கு சங்கர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. எல்லோரும் குற்றம் சாட்டுகிறார்கள். அதற்கான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று என்பா உறுதியாக இருக்காங்க. அதற்கு அப்பாற்பட்டு பார்த்தீர்களா, இதே சவுக்கு சங்கர் அனைத்து அரசியல் துறையை சேர்ந்தவர்கள் மீதும் நீதித்துறையை சேர்ந்தவர்கள் மீதும் உயர் பொறுப்பில் இருக்க எல்லாரும் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சாரு. பயங்கரமான குற்றச்சாட்டு. உண்மையிலே வந்து மக்களுக்கு, எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பல கருப்பையா அவர்கள் சொன்ன மாதிரி 100 கோடி மக்களுடைய பிரதிநிதிகளாக இந்த ஊடகங்கள் இருக்கின்றது. அப்ப யார் வந்து ஆளுகிறவர்கள் செய்கிற தவறையோ அதிகாரிகள் செய்கிற தவறையோ யார் வெளியில சொல்றது? இவங்க தானே சொல்லணும். அப்ப அவங்கள பிடிச்சி முடக்கினா என்னன்னு சொல்லி கேட்கிற கேள்வி நியாயமானது. பெண்களை இழிவாக பேசியதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் இதையும் கேட்கிறாங்கல்ல, அப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல. அதனால குற்றம் சுமத்துகிறவர்கள் எப்படி தண்டிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை. குற்றம் சுமத்துகிறவன் சொல்லுகின்ற விஷயங்கள் என்னன்னு பாருங்க. அதை நீங்க மாத்திக்கிறது முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். ஆமாம், இதை வந்து புரிஞ்சு நடந்துக்கங்க.